இந்த பெட்ரோல் டீசல் விலையை அரசாங்கம் தான் கையில் வைத்திருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்து நம்ம சோசியலிச சித்தாந்தம் நம் நாட்டில் பரவியதிலிருந்து, அதுவும் ஐக்கிய முன்னணி ஆட்சி செய்யும் பொழுது பெட்ரோல் விலையை குறைச்சாக்க சோனியா காந்தி சொன்னாங்க, அதனால குறைச்சோன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் விலை ஏறினாக்கா அது உலக ப சங்கத்தையில் பெட்ரோல் விலை ஏறி விட்டது அதனால சொல்லுவாங்க. அதனால சோனியா காந்தி சொன்னால் குறையும் அப்படிங்கிற ஒரு தன்மை, யாராவது குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் நம்ம மக்களுக்கு ஏற்பட்டதற்கு காரணமே இந்த பெட்ரோல் விலையை குறைக்கும் போது அதை நான் தான் குறைச்சேன் அப்படின்னு சொன்னது. அதை முதல்ல இந்த அரசாங்கம் நிறுத்தியது. பெட்ரோல் விலையை குறைச்ச போது அது குறைவதற்கு காரணம் உலக நிலை. ஆனால் ஒன்று இருக்கிறது, இது பெட்ரோலுங்கிறது வந்து ஜிஎஸ்டி உள்ளே வரல. இன்னும் ஜிஎஸ்டி உள்ளே வந்தால் அந்த மத்திய அரசு தான் பொறுப்பாக இருக்கும், ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பொறுப்பாக இருக்கும். மாநில அரசுகள் இந்த உரிமையை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இது முதல்ல இருந்தே பெரிய ஒரு பிரச்சனை. யாராவது ஒருவர் கையில் இது போகும்பொழுது தான் இந்த பிரச்சனைக்கு தெளிவு பிறக்குமே தவிர, நீ குறைக்கலைன்னா நான் குறைக்க மாட்டேன், நான் குறைக்க மாட்டேன், நீ குறைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை நீடிக்கத்தான் போகிறது. இதற்கு ஒரே வழி பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வருவது தான். அதற்கப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து நாலு மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேன்னு ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது.
கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு. வெளிநாட்டிலேருந்து ஏராளமாக பணம் வந்து கொண்டிருந்தது நம்ம பங்கு சந்தையில். ஏன்னா வெளிநாட்டில் அவன் மாட்டம் நோட்டை பிரிண்ட் பண்ணி போட்டுட்டே இருக்கான், எங்கே போவதுன்னு தெரியல, ஏதாவது இடத்துல போய் அதை முதலீடு செய்ய வேண்டும் என்றதுனால நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க முதலீடு செய்ய ஆரம்பித்தார்கள். நானும் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு புள்ளியாக இருந்த பங்கு மார்க்கெட் இருபதாயிரம் புள்ளியாக உயர்ந்து விட்டது நாலே ஆண்டில். அவ்வளோ பணம் உள்ளே வந்த உடனே அந்த பணம் வரக்கூடாது இங்கே, ஏன்னா அந்த பணத்தை நம்மால் ஜீரணிக்க முடியாது, அதை முதலீடு செய்ய முடியாது என்பதனால. அப்போ ஒய்வி ரெட்டி அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். அவர் சொன்னார், வட இங்கே வர பணத்தின் பேரில் நீங்கள் வரி போடுங்க, இங்கே வரதை தடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் தடுக்கக்கூடாது, இங்கே பணம் வர வர வேண்டியது தான், அதை நாம் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதற்காக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதிக்கு வரியை ஜீரோவாக பண்ணி அங்கிருந்து தளவாடங்களை இங்கே இறக்குமதி செய்து அதற்கு வங்கிகள் கடன் கொடுத்து ஊரில் இருக்கவன்லாம் கூப்பிட்டு இந்தா பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய், பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய் என்று அந்த முதலீடு செய்த பணம் தான் வாராக்கடனாக மாறியது என்பதை ரகுராம் ராஜனே ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் சிதம்பரத்துக்கு பேர் என்ன? பங்கு சந்தை உயர்ந்தது. எந்த அளவுக்கு ஒரு பத்திரிகைகளிலும் பொருளாதார நிபுணர்களும் பொருளாதார விமர்சகர்களும் இது மாதிரி உண்மைகளை எடுத்து கூறுவதில் காரணம் என்னவென்றால் சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறதுக்கு பயம். இப்போ கூட தமிழ்நாட்டில் சார் சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறீங்களா சார், அந்த அளவுக்கு ஒரு அவரை எதிர்த்தால் என்ன நடக்குங்கிறத அவர் எல்லோருக்கும் புரிய வைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய சக்சஸ் தான். இது அவருடைய, அதாவது நல்ல பெயர் வாங்கி இந்த நாட்டை குட்டிச்சவர் செய்த ஒரு நிதி அமைச்சர்கள் அவர் ஒருத்தர். ஏன்னா ஆங்கிலம் படித்த அந்த Economic Times, Business Standard, Business Line இவங்கெல்லாம் ஆங்கிலம் பேசினா போதும், ஆங்கிலம் பேசினா அறிவாளி என்று நினைக்கிற ஒரு கும்பல். ஹிந்து பயங்கரவாதம்ங்கிற ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை பண்ணார் அவர் உள்துறை அமைச்சராக இருந்தபோது. அதாவது உலக அளவில் ஹிந்து மதம் அமைதியான மதம், சாந்தமான மதம், ஆன்மீக மதம்ங்கிற ஒரு எண்ணத்தை குட்டிச்சவர் செய்வதற்காக ஹிந்து மதம், ஹிந்து மதத்திலும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், ஹிந்து மதமே தீவிரவாத மதம் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கின மகான் அவர் சிதம்பரம். இவங்கெல்லாம் தன் சொந்த நலத்துக்காக இந்த நாட்டுக்கு செய்த ஒரு தவறான செயல்கள் இருக்கிறத அது என்றாவது ஒரு நாள் சரித்திரம் ரெக்கார்ட் செய்யும் என்று நினைக்கிறேன். அட்டர்னி ஜெனரல் உச்சநீதிமன்றம் மதிக்கக்கூடிய ஒரு வக்கீல். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், நீதிமன்றங்கள் அத்துமீறக்கூடாது. ரொம்ப அழகான வார்த்தை. முப்பது வருஷம் ஜெயிலில் இருந்துட்டாரு, அவரை வெளியில் அனுப்பணும்னு சொல்கிற ஒரு வாதம் இருக்கிறத, அதை விட ஒரு தவறான வாதம் கிடையாது. அமெரிக்காவில் முந்நூறு ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் ஆர்டர் போடுகிறது. முந்நூறு வருஷம் யாரும் அந்த நாள் இருக்க போகிறதில்லைன்னு தெரியும். காட்ஃபாதர்ன்ற ஒருத்தர் முந்நூறு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டார். நூறு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் ஏராளம். அறுபது ஆண்டு சிறை தண்டனைகள் கொடுக்கப்பட்டவர்கள் ஏராளம். அவர்களை யாரும் போய் ரிலீஸ் பண்ணுன்னு கேட்கறது கிடையாது. அஃப்கோர்ஸ் பில் கிளின்டன் ஒரு முந்நூறு பேரை ரிலீஸ் பண்ணி பணம் வாங்கி கொண்டார் என்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் கூட உண்டு. ஆனால் அவர் பெயரை கெடுத்து அமெரிக்காவினுடைய பெயரை கெடுக்கக்கூடாது என்பதனால அதை அமெரிக்க நீதிமன்றங்கள் கேள்வி கேட்கல. அவர் கொடுத்தார் என்றாலும் கேட்கவில்லை, கொடுக்க மாட்டேன் என்றாலும் கேட்கவில்லை. ஏனென்றால் அந்த அதிகாரம் ஜனாதிபதிக்கு மாத்திரம்தான். அதில் தவறு நடந்தால் கூட நீதிமன்றம் தலையிடக்கூடாது. அதை மீறி நீதிமன்றம் தலையிட்டால் அது ஜனாதிபதியினுடைய இடத்தில் அமர்கிறது என்றுதானே அர்த்தம். இது தவறு என்று கூறினார். அது சரியான வாதம். இது மாதிரி ஒன்று நடந்தது என்றால் நாளைக்கு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னார ரிலீஸ் பண்ண ஆயிரக்கணக்கான பேரை விடுதலை செய்ய கோரி ஏராளமான போராட்டங்கள் நடந்தால் நீதிமன்றம் என்ன செய்யும்? ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள்.
பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே, சந்திக்கலாமே.
அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கண்ணா, எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்துல எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல. ஆனால் கண எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவர்கள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ புரோட்டோக்கால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில தயாரிச்சு கொடுத்துருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார். இல்ல டிபிஆர் நாங்க சரியா தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க. அதனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த எம்பி, பலமுறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியா கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறாங்கன்னா, ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க ஜனாதிபதி. இப்போ புது ஃபினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்க. அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்ணுறாங்க, ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பார்க்குறாங்க மாநிலத்தில். அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க, அதை வந்து ஜனாதிபதி ஏற்றுக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏற்றுக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக யூபிஎல்லும் சரி என்டிஎல்லும் சரி. என்னை கனிமொழி அவர்கள் புதிதாக எண்ணம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்டிஏ நாம பத்து வருஷத்துல தான் ஃபினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவே இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாற்றி இருக்கோம். Nineteen seventy one census population எடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்த நிதி பகிர்வு என்பது நாற்பத்தி இரண்டு விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் பத்தாண்டுகள்ல நாற்பத்தி இரண்டு விழுக்காடா உயர்த்தியிருக்கிறாங்க. இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டுமென்றே எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்கண்ணா. இந்தியாவில் நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளோ நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க.
இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். பன்னீர்செல்வம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நாங்கள் விலாவரியாக பேசணுங்கன்னா, ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை. குறிப்பாக நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மழை அந்த நேரத்தில் வந்துடும். அன்னை கருப்பாங்க அண்ணாங்க இருக்கிறாங்க. பல முறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதியமைச்சர் அவங்கள பியூஷ் கோயல் அவங்களெல்லாம் சந்திச்சு கொடுத்த பொழுது பதினேழு சதவீதம் இருந்த அந்த ஈரக்கொள்முதல் அந்த அந்த இலக்கு என்பது பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கெல்லாம் தளர்த்துனாங்க மத்திய அரசு. நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் தளர்த்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீங்கள் நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது, புதிய குடோனை கட்டுங்க, இவ்வளோ பணம் வச்சுக்கோங்க, இத்தனை நூறு கோடி வச்சுக்கோங்க, நெல்லை நெல்லை வேகமாக வாங்குங்க வச்சுக்கோங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வாங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கோங்க. இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் இதில் ஊழல் நடந்திருக்கு. நாங்கள் சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். அறுபது நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நெல்லை வாங்கினதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் அறுபது நாள் ஆயிருக்கு, ஒரு வாரம் ஆயிருக்கு, பத்து நாள் ஆயிருக்கு. வரும் பொழுது மேலே தார்ப்பாய் போடுறதில்ல, மழையில நனைஞ்சது வருது. எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காம எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன தேதியில அவங்க வந்து நிக்கிறாங்க, சொன்ன தேதியில கொடுக்குறாங்க. அறுபது நாட்கள் கொள்முதல் பண்றக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கன்னா? இதே ஆணையில மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க பாருங்க, நான் புரோக்கன் ரைஸ், அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி, உடைந்த அரிசி, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா ஐந்திலிருந்து எட்டு விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு கொடுக்கப்பட்ட விலக்கு. அரிசி உடைஞ்சிருக்கு, அதாவது அரிசி வந்து நீங்க நெல்லிலிருந்து எடுக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு, ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் பை வால்யூம் பை வெயிட்ல உடைஞ்சிருந்தா அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அதை பற்றி பேசுவது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாம கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில அவங்க செலவு செய்யல, அதை பத்தி பேசுறது இல்லை. இதற்கு முன்பு பத்தொன்பதரை சதவீதம் நம்ம உயர்த்தி இருக்கின்றோம், கடுமையான மழை பெய்துமுல்லாம் அதெல்லாம் பண்ணல. இன்னைக்கு மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும். விவசாய நண்பர்கள் தான்னு சரியா கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்ப்பா இல்லாம குடோன் இல்லாம வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு டிராமா பண்ணதுக்கு அப்புறம் கூச்சமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள். இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும். இதில் குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.